Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி கல்யாண வீட்டில் சாப்பிடக்கூடிய pineapplekesari சூப்பராக அதே மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே சாஃப்ட்னஸோட அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். சரியான அளவுகள் எவ்வளோ சேர்க்கணுன்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நான்ஸ்டிக் கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். கீ நல்லா உருகி வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், பைனாப்பிள் கேசரிக்கு பைனாப்பிள் தான் மெயினு. அதுக்கு இந்த அளவுக்கு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு எல்லாமே பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்கணும். நமக்கு முந்திரி பருப்பு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் கேசரிக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்குன்னு. அதே பேனில் 1 கப் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த கீலையே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வறுத்து விட்டுக்கணும்.
லைட்டாக நமக்கு கலர் மாறி வாசனை நல்லாவே வரும். அந்த டைம் வரைக்கும் வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் மாதிரி வந்துருச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்ததை விடவே ஓரளவுக்கு கலர் மாதிரி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா நான் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க தண்ணி, அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போது 1 கப்பு ரவை எடுத்துருக்கோன்னா அதுக்கு 3 கப்பு சுடு தண்ணி சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, இந்த மாதிரி சூடு பண்ணியே சேர்த்துக்கோங்க. நான் 3 கப் அளவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு கேசரியோட டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்ததுனால கட்டிகள் எதுவுமே வராது. நம்ம பொறுமையாக கலந்து எடுத்துக்கலாம். இப்போது ரவை நல்லா வெந்து நல்லா திக்காகி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காகி வந்ததும் சுகர் வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 கப் ரவைக்கு 1 கப் சுகர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்தா ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுகர் நல்லா மெல்ட் ஆகி வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது பைனாப்பிள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நமக்கு கடிப்படும் போது பெருசு பெருசாக இருந்தால் அந்தளவுக்கு நமக்கு நல்லா இருக்காது. சின்ன சின்ன சைஸாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போது அதையும் போட்டு கலந்து விட்டுடலாம்.
பைனாப்பிள் வந்து ஒரு நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போது ஒரே ஒரு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நான் பவுடராக சேர்க்கலை, தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட பைனாப்பிள் ஃப்ளேவர் எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, இன்னுமே வாசனையாகவே இருக்கும். கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக பைனாப்பிள் எசன்ஸு தான் அதிகமாக சேர்ப்பாங்க.
சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், திக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். நமக்கு kesari இந்த திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே அது இன்னுமே கொஞ்சம் திக்காகிடும். பாருங்கள், கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன், அடுத்தது இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். அதிகமாக நம்ம கீயும் யூஸ் பண்ணலை. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி திரண்டு வந்துடும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட pineapplekesari சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பைனாப்பிள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்ட்னஸ்ஸு சொல்லவே வேணாம், நீங்கள் பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.